மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ஒன்று யோவான் ரெண்டு பதினைந்து. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. Today's Bible verse one John two fifteen. Do not love the world or the things in the world. If anyone loves the world, the love of the Father is not in him. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூராதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, எப்பொழுது கூட இறங்குவீராக என் தகப்பனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றவரே, ஆவியானவரே, எப்பொழுதே இறங்கும் ராஜா, இறங்கும் என் தகப்பனை. நீதிமான்களோடு இருக்கிற என் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே, இப்பொழுது இறங்குவீராக. உண்மையாய் உம்மை தேடி வருவோருக்கு ஆவியானவரே இரக்கம் பாராட்டுகிற தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே, இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே. ஆவியானவரே, எங்கே ஒன்று இரண்டு பேர் கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்றீர் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. அப்ப அநேக ஜனங்கள் இந்த உலகத்தில் உள்ளவைகளில அன்பு கூறுகிறதுனால ஆவியானவர் அநேக பாவ காரியங்களில விழுந்து கொண்டிருக்காங்க என் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்குவீராக. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை, சிறு பிள்ளைகளை ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு இன்றைக்கு நாம ஜெபிக்க போகின்ற ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்குவீராக. இந்த உலகத்துல இருக்கிற அநேக காரியங்களின் மேலே நாங்கள் அப்பா அன்பு கூறாதபடிக்கு என் தகப்பனை உம் பேரில் மாத்திரம் அன்பாய் இருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக ஆவியானவரே. முதலாவது அப்ப நாங்கள் எல்லோரும் உம்மை மாத்திரம் நேசிக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக ஆவியானவரே. இப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க என் தகப்பனே. ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்னும் அநேக ஆவியானவரே குடும்பங்களில அப்ப அந்த உலகத்துல இருக்கிற அநே அநேக காரியங்கள் மேல அன்பு வைத்து தங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இன்னும் அநேக வாலிப பிள்ளைகள் அப்ப அந்த உலகத்துல இருக்கிற அநேக பொருட்கள், மாயையான பொருட்கள், இச்சையான பொருட்கள், தேவையில்லாத பொருட்களினால தங்களுடைய சரீரத்துல அப்ப அநேக பாவ காரியங்கள் நிரம்பி இந்த சரீரத்துல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளையும் அழித்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. ஒரு நிமிஷத்துல அழிந்து போக போகின்ற அந்த இன்பத்துக்காக தங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு இருக்கின்ற அந்த வாலிப பிள்ளைகள் மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக ஆவியானவர். எப்பொழுது இறங்க, இறங்க என் தகப்பனே. இரக்கத்தின் தேவன் நீரல்லவோ கர்த்தாவே, உம்மேல் மாத்திரம் அப்ப நாங்கள் அன்பாய் இருக்கும்படிக்கு வாலிப பிள்ளைகள் அன்பாய் இருக்கும்படிக்கு அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும் ராஜா. யோசேப்பை போல ஞானத்தை தாங்க. தானியேலுக்கு கொடுத்த அந்த ஞானத்தையும் விசுவாசத்தையும் உண்மையும் தைரியத்தையும் எங்களுக்குள்ள இன்றைக்கு நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனை. எப்பொழுது இறங்கும் ராஜா. ஆவியானவரே, கணவன் மனைவியும் ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவரே, உலகத்தின் காரியங்கள் மேல அவர்களுடைய எண்ணங்கள் போகாதபடிக்கு ஐஸ்வர்யத்தின் மேலேயும் அப்ப பொருட்களின் மேலேயும் அவங்களுடைய அப்ப எண்ணங்கள் போகாதபடிக்கு அதன் மேல் அன்பு கூறாதபடிக்கு உம்மேல் மாத்திரம் அன்பாய் இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக. அதன் மூலமாய் அப்ப அந்த சிறு பிள்ளைகளுக்கு அவர்கள் அப்பா உம்மேல் மாத்திரம் இருக்கும்படியான ஞானத்தை கற்று தரும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு பெற்றோர்கள் மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்னும் அரிய அநேக பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, அவர்களுக்கு ஞானத்தை தருவீராக. அப்ப மற்றவர்கள் பொருட்களை பார்த்து மற்றவர்களுடைய பிள்ளைகளை பார்த்து பொறாமை கொள்ளாத படிக்கு ஆவியானவரே அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. அவர்கள் வைத்திருக்கும் அந்த பொருள்களை பார்த்து பொறாமை கொள்ளாத படிக்கு அதன் மேலே ஆசை வைக்காத படிக்கு அப்ப அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. உம்மேல் மாத்திரம் அன்பாய் இருக்கும்படி ஞானத்தை ஊற்றுவீராக என் தகப்பனே. இப்பொழுது இறங்க ராஜா. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளே, பெரியோர்களை துதிங்க, ஜெபிங்க. இன்றைக்கு கூட உங்க குடும்பங்களில நீங்க மற்ற காரியங்கள் மேல அன்பு வைத்து உங்களுடைய வாழ்க்கைய இழந்து போயிருக்கின்றீங்களா? இன்றைக்கு கூட துதிங்க, ஜெபிங்க. உங்களுடைய அன்பை, உங்க முதலான உங்களுடைய அன்பை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. நீங்க ஆண்டவர் மேல அன்பா இருங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருக்கிற எல்லா கவலைகளையும் நீக்கி, துன்பங்களையும் துயரங்களையும் எல்லாத்தையும் நீக்கி உங்களுக்கு இன்றைக்கு விடுதலை கொடுப்பாரு. விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும் ராஜா. அப்பா என் கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், ஒவ்வொரு சகோதரி சகோதரர்களையும், அப்பா ஒவ்வொரு பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனை. இன்றைக்கு அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுங்க. உம்மேல் மாத்திரம் அன்பா இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும். மாயையான அன்பு வேணாம். இல்லை உலகத்தில் இருக்கிற அப்பா மாயையான அன்பு, இச்சைகள், ஆசைகள் வேண்டாம். ஆவியானவரே உம்மேல் மாத்திரம் நாங்கள் அன்பா இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்றைக்கு கூட அநேகர் மேல நம்முடைய ஞானத்தை ஊற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாத்தையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.